முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஸ மற்றும் முன்னாள் அமைச்சர் தினேஷ் குணவர்தன ஆகியோர் பாரிய அளவிலான மோசடிகள் தொடர்பாக விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் இன்று ஆஜராகினர்.
காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு சொந்தமான கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான உபகரணங்களை பாகங்களாக பிரித்து விற்பனை செய்தமை தொடர்பில் பாரிய அளவிலான மோசடிகள் தொடர்பாக விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. ஆணைக்குழுவிடம் தாம் வழங்கியிருந்த வாக்குமூலத்தில் கையொப்பமிடுவதற்காக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச என்ற ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜரானார்.
මම දැක්කා සමහර අය කියනවා මේ රාජපක්ෂලාට සමාවක් දෙන්න ඕනේ කියලා.
ராஜபக்சகளுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என சிலர் கூறுவதை கண்டேன். அனாவசியமான மன்னிப்பு எனக்கு தேவையில்லை. மன்னிப்பு பெறுவதற்கு நாம் எந்த ஒரு குற்றத்தையும் செய்யவில்லை. அவர்கள் பதிலளிக்க வேண்டும். நான் தென்னந்தோட்டங்களை வாங்கியுள்ளேனா? தேயிலை தோட்டங்கள், ரப்பர் தோட்டங்களை வாங்கியுள்ளேனா? ஹோட்டல்களை நிர்மாணித்துள்ளேனா? வர்த்தக நிறுவனங்களில் பங்குகளை கொள்வனவு செய்துள்ளேனா? முறையற்ற விதத்தில் வங்கிகளில் பணம் வைப்பீடு செய்துள்ளேனா? உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ஊழல் செய்துள்ளேனா? அவ்வாறு ஒன்றும் இல்லாமல் ஏன் துன்புறுத்துகின்றீர்கள்? எமக்கு சந்தர்ப்பம் வழங்குங்கள். அமைச்சர்கள் அல்லது வேறு தரப்பினர் ஏதேனும் கூறினால் அதில் உண்மையை நிலையை கண்டறியுங்கள். ஜனாதிபதி அல்லது வேறு எவரேனும் ராஜபக்சக்கள் திருடர்கள் என கூறினால் அதிகாரிகளும் அதற்கு அஞ்சுவார்கள். நான் அந்த அநீதிக்கு எதிராகவே கருத்து வெளியிடுகின்றேன். யுத்தம் செய்து வெற்றியீட்டியதற்காக மன்னிப்பு பெறுவதற்கு நாம் தவறு இழைக்கவில்லை, குற்றம் செய்யவில்லை. ஒரு தென்னை மரத்தை ஏனும் நான் கொள்வனவு செய்யவில்லை என்பதை கூறியிருக்கின்றேன்.
සාධාරණ ඒවා වලට විරුද්ධ.
විට කියාගෙන ගියා ඔබතුමා තමයි ඊළඟ ජනාධිපති අපේක්ෂකයා කියලා. එහෙම අදහසක් නැහැ තියෙනවා.
ඒ අදහසක් නෑ.
அத்தகைய எண்ணம் இல்லை. அதனை அடிப்படையாக கொண்டே குற்றச்சாட்டுகள் சுமத்துகின்றனர். அத்தகைய அவசியமும் இல்லை.
එල්ල කරන්නේ. ඉතින් එහෙම අවශ්‍යතාවයක් නෑ.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இன்று ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தார். முன்னாள் அமைச்சர் தினேஷ் குணவர்தனவும் அவருடன் இருந்தார். நீர்வழங்கல் சபையின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகள் தொடர்பில் தினேஷ் குணவர்தனவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது.
තොරතුරු පේනව නේද? අලුත්ම තොරතුර. ඒකාබද්ධ විපක්ෂයේ
புதிய தகவல் தெரிகிறதா? ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் தினேஷ் குணவர்தனவும் இங்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
තියෙනවා සොයා බැලීම වරදක්ද?
මොකද වරද?
නෑ, වරදක් සොයා බලන්න නේ ඇවිල්ලා තියෙන්නේ.
මේ නෑ, සොයා බලන එකයි මේ පලි ගැනීමට මඩ ගහන්න ලෑස්ති කරන එකයි අතර
ஆராய்வதற்கும் பழிவாங்குவதற்கும் சேறு பூசுவதற்கும் இடையில் பாரிய இடைவெளி காணப்படுகிறது. மத்திய வங்கி தொடர்பிலும் ஆஸ்திரேலியா, சீனா ஆகிய இடங்களில் இடம்பெற்ற பிரச்சனைகள் தொடர்பிலும் தேடவில்லை. அது குறித்தும் இலங்கையில் தேட வேண்டும் அல்லவா? ஆஸ்திரேலியாவுக்கு மாத்திரமே ஒப்படைத்துள்ளனர். இதனை முன்னோக்கி கொண்டு செல்வதா நீக்குவதா என்பதை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி தீர்மானிக்க வேண்டும். எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கையை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி இதுவரை கலந்துரையாடவில்லை. உங்களது விருப்பம் என்னவென்பதை எனக்கு கூறுங்கள்.
අපි තාම සාකච්ඡා කරේ නෑ ඒ අනාගතය ගැන. අපි ගත යුතු පියවර පිළිබඳව සාකච්ඡා කරලා නැහැ.
දැනට දැන් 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 පොය
ඔයාලා මොකද කැමති? ඔයාලා මට කියන්නකෝ. නේද?
ඈ
ඔයාලා කියන්නකෝ මොකද කැමති කියලා. ඔයාලට
දැන් ඔබතුමා කිව්වා පොය දෙක ඉවරයි කියලා. දැන් දැන් පොය දෙක
තාම කොහෙද පොය දෙක ඉවරයි? එක පොයක් ඉවරයි.
ஒரு பூரணை நிறைவு பெற்றுள்ளது. அடுத்த பூரணை வரவுள்ளது. நான் வெசாக் பூரணையை கூறினேன். உங்களுக்கு ஞாபகம் உள்ளதா?
පොසොන් පොයත් ඉවර වුණා. දැන් ඇසළ පොයත් ඉවර වුණා.
නෑ නෑ පොසොන් පොය ගැන නෑ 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 ඔයාලට
මහින්දාගමනේ
இல்லை இல்லை, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள். இரண்டு வெசாக் பூரணைகள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள்.
කියන දේවල් මේ වියු ඔයාලට පුරුදු වෙලා තියෙන කොහෙද මොකද?
ඒ කියන්නේ
ආ මේ රූපවාහිනිය රාජ්‍යයේ ඒකනේ මම ගොම් ප්‍රශ්න අහන්නේ.
නෑ දැන් රූපවා
රූපවාහිනිය අහන්නේ ගොම් ප්‍රශ්න.
නෑ එතකොට පොය දෙක ඉවර නම් මේ ඒ කියන්නේ වෙසක් පොය.
පොය ඒක ඉවරයි බලාගෙන ඉන්න.
නෑ දැන් මේ ආණ්ඩුව කියන විදිහට බැඳුම්
அரசாங்கத்தின் கருத்துக்கு அமைய முறிகள் மோசடி நிகழவில்லை. ஏனெனில் முறிகள் மோசடியுடன் ராஜபக்ச ஒருவரை தொடர்புபடுத்துவதற்கான வழி இல்லை. அலோசியஸ் முதலாளி பாராளுமன்ற உறுப்பினர் நாமலின் நண்பர் என முன்னர் கூற ஆரம்பித்தனர். விசாரணையும் நடத்தப்பட்டது. நண்பர்தான் சிறையிலிடுமாறு நான் ஊடகத்திற்கு கூறினேன். தற்போது விசாரணையும் இல்லை.
හිරේ දාපන් කියලා දැන් පරීක්ෂණ නැහැ.